அச்சரப்பாக்கத்தில் தனியார் பேருந்து சாலையில் இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்த நபர் மீது மோதி சாலை ஓரமாக இருந்த இரண்டு கடைக்குள் மோதி விபத்து ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கல்பட்டில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் இருந்து பணியாளர்களை ஏற்றிக்கொண்டு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பேருந்து அச்சரப்பாக்கம் என்னும் இடத்தில் சாலையை கடக்க நின்ற எரிவாயு கேஸ் சிலிண்டர் வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க முயற்சி செய்தபோது தனியார் பேருந்தின் ஓட்டுநர் அதன் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரம் இருந்த தடுப்பு சுவர் மீது ஏறி சாலையில் இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்த நபர் மீது பேருந்து மோதி சாலை ஓரமாக இருந்த இரண்டு கடைக்குள் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சுமார் நான்கு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கிருந்த ஒரு கடையின் சிசிடிவியில் இந்த விபத்து குறித்த பதை பதைக்க வைக்கும் காட்சி பதிவாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.